ஆமாம் ஆமாம் ஒரு சிறப்பு பார்த்தீங்கன்னா அந்த பாதம்லாம் பயங்கரமாக எரியும் அந்த நிரம்பெல்லாம் வலிக்கும் அப்படியே உயிரை போகிற மாதிரி வலிக்கும் இது என்ன பண்ணுவாங்க மேலே தொடையாண்டையும் இல்லை கீழே காலாண்டையும் நிரம்பு கட் பண்ணிவிட்டு அதில் அந்த நரம்புகளை வந்து ரிமூவ் பண்ணுறதும் உண்டு இப்படி நிறைய வகையான மருத்துவ முறைகள் இருக்குது இப்போ நான் கேட்குற கேள்வி நரம்பு சுற்றுல் நோய் வந்துருச்சு இதுக்கு சித்த மருத்துவ முறையில் என்ன மாதிரியான தீர்வுகள் இருக்கு எளிமையான மருத்துவங்கள்லாம் நிறையா இருக்குது முதல் நோய் வராமல் தடுக்கிறதுக்கு சில பல வழிகள் இருக்குது அது மருத்துவர்கள் ஆலோசனைகள் எல்லாருக்கும் சொல்கிறது தான் காலை வந்து தலைக்கு தலையணி வச்சுக்கிற மாதிரி காலைக்கு காலைக்கு தலை அணி வச்சுக்கணும் அதிக நேரம் நிற்கிறவங்க வந்து சாலில் வந்து இல்லை இல்லை காலில் வந்து இந்த கிரிப் பேண்டைட் இருக்கு பாருங்க அந்த மாதிரி அதை சுற்றிக்கலாம் ஓகே அதாவது நம்ம அதிகமாக நிற்கிறனால கீழே அழுத்தம் வந்து அதிகமாக ரத்த அழுத்தம் இப்போது நம்ம உடம்புல இருதயத்துலேருந்து அதாவது ஆக்சிஜனை கொண்டு போகிறதுக்கு ஒன்று பூரம் ஆர்டின்னு சொல்கிறாங்க தமனின்னு சொல்கிறோம் அது வந்து இருதயத்துக்கு வந்து ஆக்சிஜனோட ரத்தத்துள்ளே கொண்டு போகுது அந்த இரத்தம் தான் உடம்பெல்லாம் பரவ வைக்குது அதே இது பரவுன ரத்தத்தை மறுபடியும் முத போகிறதுல ஆக்சிஜன் நிறையா இருக்கும் அதில் இப்போ அதேமாதிரி ஆர்டின் அந்த அந்த வெயின்னு சொல்கிறாங்க பார்த்திங்களா அதுதான் சிறை விரி சுருள் சிறை இது நம்ம வெரிக்கோஸ் வெயின்னு சொல்கிறோம் இது பெரும்பாலும் வந்து பெண்களுக்கு தான் அதிகம் வரும் இது வந்து மறுபடியும் இந்த அசுத்த ரத்தம் இதான் கெட்ட ரத்தம் அசுத்த ரத்தம்னால் பிராணவாயுவோடு அதிகம் உள்ளே போகிறது ஆக்சிஜனோடு போகிறது வந்து சுத்தரத்தம் போகிறது வந்து தமணின்னு சொல்கிறான் அதே இதை மறுபடியும் இந்த இதை வந்து திரும்ப ஹார்ட்டை கொண்டு போகிறது பார்த்தீங்கன்னா கீழே இருந்து ரிவர்ஸில் போகுது இப்போ உதாரணத்துக்கு மேலேருந்து கீழே வரதுலாம் சுலபமாக வந்துடும் பேசலே இயற்கையாக வந்துடும் ஆனால் கீழேருந்து மேலே போகிறதுக்கு வந்து அழுத்தம் கொஞ்சம் ஜாஸ்தி இப்போ மோட்ரு எப்படி போர் தண்ணி கீழேருந்து மேலே கொண்டு போகுது அதுக்கு எவ்வளோ எனர்ஜி தேவைப்படுது மாதிரி அந்த மாதிரி உடம்பு வேலை செய்யும்போது நரம்புல சில இடங்களில் வந்து தோய்வு ஏற்படும் இப்போது நரம்பு சுருள் நோய் வர காரணமே வந்து என்ன அப்படின்னா நரம்பு வந்து ஓவ்வொரு வந்து எக்ஸ்பெண்ட் ஆகிருச்சு அதாவது எலாஸ்டிக் போயிடுச்சுன்னு சொல்லுவாங்கள்ல அது சுருக்கம் அடையினா அதிக வெப்பத்தினால நரம்பு தான் இருக்கிற அதோட அளவை காட்டிலும் அளவு பெருசாயிடுச்சு பெருசானது வந்து அது பக்கத்தில் உள்ள சதை தோல் மற்ற உறுப்புகள்லாம் இருக்கிறதுனால அது அந்த இடத்துல வந்து தொய்வாகி அது வந்து சிலருக்கு வந்து சிலந்தி மாதிரி சிலருக்கு பூரா மாதிரி சிலருக்கு வந்து டெலிஃபோன் ஒயர் மாதிரி அப்படி வந்து தொடைப்பகுதி அதில் வந்து பெரு அதிகமாக தெரியும் நம்ம கண்ணுக்கு தெரியாத வெறிக்கோஸ் ஒன்று இருக்குது அது வந்து ஆண்களுக்கு விரையில் வரக்கூடிய வெறிக்கோஸ் அது வந்து அந்த உயிரணுக்கள் வரக்கூடிய பாதையில் அதே நரம்பு சொல்றோம் இருக்கும் அவங்களுக்கு வந்து விந்து வரும் கிழிச்சி இருக்கும் எல்லாமே இருக்கும் ஆனால் வந்து குழந்தை பேருக்கு மட்டும் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்காது அதுக்கும் வந்து அந்த விரைவில் வந்து நரம்பு சுருக்கம் வர்றதான் சொல்லுவோம் பொதுவாக நம்ம அதை நரம்புன்னு சொன்னாலும் அந்த பச்சையாக இருக்க நரம்பு இப்போது தமணி சிறைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா இந்த தமணின்றதை நம்ம நாடி பிடிச்சி பார்க்குறது இப்போ உங்களுக்கு நாடி பிடிச்சி பார்த்தோம்னா துடிப்பு இருக்குது அதுக்கு பேர் தமனி ஆக்சிஜனை கொண்டு போகிற ரத்த ஓட்டம் இருக்கிறது அது இதே சிறைன்றது பச்சை கலரில் தெரியுது பாருங்கள் நமக்கு வெளியில் கால் பகுதியில் பார்த்தீங்கன்னா பச்சையாக தெரியும் அதில் துடிப்பு இருக்காது அதை தான் வந்து நம்ம வெயின்னு சொல்கிறோம் சிறைன்னு சொல்கிறோம் இயற்கையாக வந்து மருத்துவத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா களச்சிக்காய் அது எல்லாருக்கும் தெரியும் அண்டை வாயுன்னு சொல்லக்கூடிய இதுதான் ஓரண்ட வாயு ஈரண்ட வாயு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதை வீங்கியிருந்தாலும் சரி இரண்டு விதை வீங்கியிருந்தாலும் சரி வாயு பதார்த்தம் அதிகம் சாப்பிட்டு யார் யாருக்கெல்லாம் வந்து விரைவீக்கம் வருதோ அவங்களுக்கெல்லாருக்கும் இந்த காயை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க இது இருக்கிறதுலே ரொம்ப கசப்பு சுவையுடையது இப்போ இந்த இது தான் ஓடோடு இருக்கிறது இதை உடைக்கும்போது ஹெல்மெட் போட்டுட்டு தான் உடைக்கணும் ஏன் அப்படின்னா இது வந்து சுத்தல்லேருந்து வலிக்கிட்டு வலி ஓடும் முன்னாடி யார் இருந்தாலும் சரி கண்ணாடி பாத்திரம் எது இருந்தாலும் சரி உடைச்ச மண் பாத்திரம் எளிதில் உடையக்கூடிய பொருள் வந்து இருக்கிற இடத்துல வச்சு இதை உடைக்கக்கூடாது ரொம்ப கவனமாக உடைக்கணும் இது அதிக கசப்பு வாய்ந்தது இதை சாப்பிட்டோன்னா பயங்கரமாக கசக்கும் இது வெறும் காயை மட்டும் நான் சாப்பிட்றேன் விரைவாய்க்கு அப்படின்னா மலத்தை போய் கட்டிக்கிறான் இந்த வெறும் காய் சாப்பிட்றவங்களுக்கு இயற்கையாக மூல நோயை அவங்களா வரவழைக்கிறாங்கன்னு அர்த்தம் கசப்பு உள்ளே போச்சுன்னா மலத்தை கட்ட ஆரம்பிச்சிடும் அதனால் இந்த விதையை வந்து சூரணம் பண்ணி இளவருப்பாக வறுத்து பொடி பண்ணி சூரணம் பண்ணிவிட்டு அதுக்கு சம மிளகு மிளகுத்தூள் நம்ம வீட்டில் பயன்படுத்துகிறோம்ல குறுமிளகு அந்த மிளகுத்தூள் அளவு கலந்து தான் சாப்பிட்ணும் இது பொதுவானது இது வந்து வாய்வு வீக்கம் சூத வாயு பெண்களுக்கு இருந்தாலும் சரி அதுமாதிரி ஆணுக்கு விரைவாயு இருந்தாலும் சரி வயிற்றில் வரக்கூடிய பிரச்சனை மூளைவாயின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை இது எல்லாத்தையுமே இந்த களைச்சி சூரணம் சாதாரணமாக சரி பண்ணும் இதே களைச்சி சூரணத்தை வைத்திய பெருங்குரல் அப்படின்னு ஒரு நூல் இருக்குது வைத்திய பெருங்குல்னால் கைகண்ட அனுபவக வைத்திய பெருங்குரல் அந்த நூல் பேர் கைகண்டன என்னென்னா ஒருத்தர் செஞ்சு அதில் வந்து வெற்றி கடைஞ்ச அந்த பாகம் அப்படிப்பட்டதை திருக்குறள் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஒரு ஆயிரம் குரல் வந்து இருக்கும் அந்த இது வைத்தியப்புற குரல் பேர் அதில் நரம்பு நோய் தீரும் அப்படின்னு இந்த ஒரு பசு தான் போட்டிருக்காங்க இப்போ இந்த கலச்சிக்காய் விதை இருக்குது பார்த்திங்களா இப்போ நம்ம பார்க்குறோம்ல இந்த கலச்சி விதை இந்த விதையை வந்து குப்பமினி இலச்சாறு விட்டு அரைச்சி இது மாதிரி வில்லைகளை தட்டி போட்டோம் அப்படின்னா அதில் பருப்பம் கிடைக்கும் அந்த பருப்பமும் இந்த விதையை சரி பண்ணும் இதே கலர்ச்சி பருப்பை சாறு விட்டு அரைச்சி போட்டோம் அப்படின்னா எப்படி சுண்ணமாக கிடைக்கும் இப்போ நான் காமிச்சிருக்க சொன்னால் வந்து ரொம்ப வெள்ளையாக இருக்கும் இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த வில்லைகள் அதாவது களைச்சி பருப்பை மட்டும் எடுத்து இலம் பருப்பாக வறுத்து அதை வந்து நல்லா வஸ்திரகாயம் பண்ணதில் இஞ்சி சாறு விட்டு மூணு மணி நேரம் அரைச்சி இது மாதிரி சிறு சிறு வில்லையாக தட்டிடணும் வில்லைக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு மைல்டாக கொஞ்சம் ஈரம் இருக்கும் இந்த வில்லைகளை கீழே மேலே வந்து உமி இருக்குது பார்த்தீங்களா ஒரு நாலு படி உமியை கொட்டி அந்த உமிக்கு இடையில் ஒன்று ஒன்று ஒன்றோட ஒன்று படாமல் ரெண்டு விறக்கடை கேப் போட்டு சொருகி வைக்கணும் சொருகி வச்சு அந்த உமியை புடம் போட்டுட்டோம்னா ரெண்டு நாள் ஆகும் அந்த நெருப்பு வந்து முடிகிறதுக்கு பார்த்தோம்னா இது வந்து புறத்தில் மட்டும் கருப்பாக இருக்கும் உள்ளுக்குள்ளே வெள்ளவளின்னு இருக்கும் இந்த வில்லைகள் எல்லாத்தையும் சேதாரம் படாமல் எடுக்கணும் இந்த ஒரு காயவே பசுப்பம் பண்ணலாம் செந்தூரம் பண்ணலாம் சுண்ணம் பண்ணலாம் மூணுதும் பண்ணலாம் ஓ இருக்கிறதுலேயே அதிக பவருடையது இந்த சுண்ணம் தான் இந்த களைச்சி சுண்ணம் வந்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் வருஷம் ஆயுள் காலம் உள்ளது ஓகே செந்துரம்னால் ஐம்பது வருஷம் பற்பம்னா ஒரு அறுபது வருஷம் அவ்வளோதான் இருக்கும் இது வந்து தொள்ளாயிரம் வருஷம் வச்சுக்கிறது அது அவ்வளோ உடையது இயற்கையாகவே நம்ம கை காலில் எண்ணெய் பிசுக்கு ஒட்டிடுச்சு அப்படின்னா அந்த எண்ணெய் பிசுக்கு போகிறக்கு என்ன செய்வோம் அப்படின்னா சோப்பை போட்டு கையை கழுவுவோம் கையை போட்டு சோப்பில் கை கழுவுன்னா எண்ணெய் பிசுக்கு போயிடுது அதே மாதிரி அந்த நம்ம அசுத்த ரத்தம் திரும்ப போது பார்த்தீங்கன்னா வெயினில் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு வாயுவை ஒரு சின்ன படலத்தை அது நீக்கிறது இந்த சுண்ணாம்பு போய் அந்த வேலையை பண்ணுது இதை காலை மாலை காலையில் ஆறு மணிக்கு மாலையில் ஒரு நாலு விட்டுவார் அந்த டயத்துலேயும் ஒரு அரிசி அளவு இந்த மருந்தை எடுத்துக்கிட்டு இதே கலைச்சி சூர்ணத்தில் சேர்த்து கொஞ்சம் நெய் விட்டு குழைச்சு சாப்பாடு முன்னாடி சாப்பிட்ணும் காலையில் வெறு வயதில் சாயங்காலம் வந்து நாலு விட்டுவார் அந்த டைம் சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்குள்ளே அந்த நரம்பு வீக்கம் அந்த சுருண்டிருக்கிறது அதோடய சைஸ் வந்து குறையும் இப்போ ஒரு நாலு அடுக்கு அஞ்சு அடுக்கு அந்த சுரு சுருள் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு அடுக்கு குறையும் அதோட தடிமண்ட் இருக்குது பாருங்க நல்லா புடச்சி வீங்கி எப்படா ரத்தம் வர மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கிறது கூட உள்ளே அமுங்க ஆரம்பிச்சிடும் நாலு அது வந்து நம்ம ஸ்கின்னோட ஸ்கின்னாக மற்ற நரம்புகள் எப்படி நம்ம உடம்புல இருக்குதோ அதே மாதிரி மாற ஆரம்பிச்சிடும் இது வந்து எளிமையான ஒரு வைத்தியம் சிலர் வந்து ஒரு ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டா சிலர் உடம்புக்கு உடனே சரியாயிரும் சிலர் வந்து மூன்று மாத காலம் கூட பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது அந்த மருந்தை இதில் சிலர் அந்த வெரிக்கோஸ் இருக்கவங்களுக்கு சிலருக்கு வந்து இந்த கீழ்கால் இருக்குது பார்த்தீங்களா கணுக்கால் அந்த ப இதில் பார்த்திங்கன்னா அந்த கொலுசு போடுற இடம்னு சொல்லுவாங்க லேடிஸுக்கு இப்போ அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா உள்பகுதியில் கூட ஒரு கருப்பு கலர்ல ஒரு அரிப்பு மாதிரி வரும் ஒரு கரும்படை எப்படி இருக்கும் அது மாதிரி வரும் அது வழியாக வந்து இந்த வெரிகோஸ் இருக்கவங்களுக்கு மட்டும் அந்த இடத்துல இயற்கையாக புண்ணு ஏற்படும் நம்ம சொரிய வேணா எதுவுமே செய்ய வேணாம் ஒரு கசு கொசு கடிச்சா எப்படி வந்து அதில் ஒரு ஒரு ஊறல் எடுக்குமோ அதுமாதிரி ஊரல் எடுக்கும் நெகத்தை வச்சு சுரண்டி விட்டுட்டாருன்னா இந்த வெரி இருக்க நீர் ஃபுல்லாக அந்த நீர் அது அது வழியாக வந்துக்கிட்டே இருக்கும் இந்த முன்பக்கம் இல்லாட்டி இடது பக்கம் உள் பக்கமோ இல்லை வெளி பக்கமோ அவருக்கு வந்து கீழே பார்த்திங்கன்னா அந்த கால் வந்து கருப்பாக இருக்கும் இது வந்து வெரிகோஸ்க்கு இந்த இதில் வந்து புண்ணு வந்து ஆறவே ஆறாது ஒரு ஆறு மாதம் புண்ணை நீர் கடிச்சு கசிஞ்சுக்கிட்டே இருக்கும் ஒரு ஆறு மாதம் ஆறுன மாதிரி இருக்கும் மறுபடியும் திரும்ப வந்துடும் இந்த புண்ணில் வந்து என்ன பண்ணால் நம்மளோட உடம்பே வந்து இதில் நம்ம வெரிக்கவுசில் இருக்கக்கூடிய துர்நீரை அதுவாக வெளியேற்ற பார்க்குது இதை யார் யாரெல்லாம் அந்த நீர் முழுசாக வெளியேற்றுறதுக்கு முன்னாடி அடைப்பு அடைக்கிறாங்களோ அந்த புண்ணை ஆத்தணும்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மறுபடியும் வந்துடும் இதில் நம்ம இயற்கையாக இருக்க நரம்பு தான் உண்டாகி நமக்கு வந்து கொஞ்சம் அடுக்கடுக்காக இருக்கிற மாதிரி தெரியுது அந்த நரம்பை எக்காரத்துக்கு கொண்டு வெட்டக்கூடாது அவங்க சிகிச்சையில் என்ன பண்ணுறாங்க மருத்துவ சிகிச்சையில் இப்போ நவீனமாக வெரிக்கவசுக்கு என்ன செய்கிறாங்கன்னா ஒரு தூய்மையான ஒரு நீரை எடுத்து அதுக்குள்ளே அந்த நீரை வந்து அந்த வெரிக்கோஸ் வெயினுக்குள்ளே அந்த பச்சை நரம்பில் செலுத்துகிறாங்க அந்த நீரை செலுத்தணும் உடனே அந்த பசு பசுமை அந்த வெரிகோஸ் ஜிக் ஜாக்கார்கள்லாம் மாறிடுது அடுத்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா இரிக்கமா அந்த நரம்பை வந்து எவ்வளோ டைட்டாக கட்டி விட முடியுமோ அப்படி கட்டி ஆமாம் முட்டிக்கு ஒரு பேண்டேடு மாதிரி போட்டு விட்றாங்க சிலர் வந்து நம்ம சித்த மரத்தில் சில வயிற்று என்னவோ அட்டை விடுறது அட்டைப்பூச்சி இருக்குது பார்த்தீங்களா அட்டைப்பூச்சிக்கு அதுக்கு உண்டான அட்டைப்பூச்சி ஒரு திரவத்தை தடவி விட்றாங்க அந்த வெரிக்கோஸ் இருக்கிற இடத்துல அட்டைப்பூச்சி வச்சு முடிஞ்ச வரைக்கும் அதனால் எவ்வளோ அதில் இருக்க துர்நீரை உரிய முடியுமோ உறிஞ்சிருது அதுக்கப்புறம் அட்டைப்பூச்சியை ரிமூவ் பண்ணுறாங்க இந்த அட்டைப்பூச்சி சிகிச்சைலாம் அட்டைன்னு சொன்னாலே நமக்கு வந்து பயம் வந்துடுது ஐயோ ரத்தத்தை குடிக்கிற பூச்சியாச்சே அப்படின்னு அது மாதிரி பண்ணுறாங்க சிலர் வந்து அதை வந்து அறுவை சிகிச்சை பண்ணி முன்னாடி பின்னாடி கொஞ்சம் எவ்வளோ தூரம் வந்து அது தொய்வாக இருக்கோ அதை மட்டும் வெட்டிட்டு இடையில செயற்கையாக பொருத்த பார்க்குறாங்க இந்த செயற்கையை பொறுத்தவரை வந்து நூற்றுக்கு நூறு பேருக்கு வந்து கரெக்டாக சக்ஸஸ் ஆகிறது கிடையாது அவங்களுக்கு மறுபடியும் வந்து எங்கே அந்த அறுவை சிகிச்சை பண்ணாங்களோ அந்த இடம் புண்ணாகி காலை நீட்டாக மடக்கிறதுக்குலாம் சிரமப்படுற மாதிரி இருக்குது நம்ம வந்து உடம்பையே தொடாமல் வெறும் உள்ளுக்குள்ளே மருந்து கொடுத்து இயற்கையாக அவருக்கு எப்படி நார்மலாக பிறக்கும் போது யாருக்கும் வெறிக்கோஸ் கிடையாது அவரோட பழக்க வழக்கம் அதிகமாக வந்து ஒரே இடத்துல உட்காந்துருக்குறது அதிகமாக நிற்கிறது அதாவது உட்கார்ற கட்டில நிற்கிறது அந்த மூமெண்ட்டு அசைவு நகண்டு போகிறது வந்து நிலையாக இருக்கிறதுனால ரத்த அழுத்தம் பு புவியை நோக்கி ரொம்ப அதிகமாகி அதனால் வரக்கூடியது இதை நம்ம எளிமையான மருந்தாலே சரி பண்ணலாம் நம்ம வேற வேற மருத்துவ சிகிச்சைகள்லாம் போய் முயற்சி பண்ணுறதை காட்டிலும் நம்மளுக்கு எளிமையானது இப்போ நம்ம வீடியோ பார்க்குற எத்தனை வைத்தியம் இருக்காங்களோ அத்தனை வைத்தியரும் செஞ்சு மக்களுக்கு கொடுக்கலாம் நமக்கு இந்த மருந்து ஈஸி தாங்க நானே வீட்டில் செஞ்சிடறேன்னு பார்க்குற மக்கள் கூட இந்த மருந்தை வந்து செஞ்சுக்கலாம் செஞ்சுக்கலாம் செஞ்சு அவங்களே செஞ்சு சாப்பிடலாம் சிரமம் இல்லை ஆமாம் இதில் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா இதில் இந்த மருந்து வந்து சுண்ணாம்பால் செய்யப்படுது அதை மாறிடுச்சு மஞ்சளுக்கு போட்டு போட்டோம்னா செவக்கும் அவ்வளோ சுண்ணாம்பு தன்மை இருக்குது குங்குமம் மாதிரி ஆகிடும் மஞ்சள் அந்த ம இந்த சுண்ணமை சாப்பிடும்போது அதுக்கு ஒரு முறை வச்சுருக்காங்க எப்படின்னா சுண்ணாம்புன்னு வரக்கூடிய எல்லா மருந்தும் பசுப்போம் செந்தரம் சுண்ணம் சொல்லும்போது சுண்ணம் வரது எல்லாத்தையுமே பசு நெய்யில் குழப்பி சாப்பிட சொல்லிக்காங்க பசு நெய்யில் இல்லாமல் அவசரப்பட்டு பசு நெய்யை கொஞ்சம் ஒரு ஸ்பூன் உருக்கின அதை நெய் எடுக்கும்போது திரவ ரூபத்தில் இருக்கணும் அதை எண்ணெய் மாதிரி இருக்கணும் அதை ஊற்றி கிளாக் வைஸாக ஒரு பத்து தடவை ஆண்டி கிளாக் வைஸாக ஒரு பத்து தடவை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வச்சிடணும் இந்த சுண்ணாம்போட ரியாக்ஷன் அந்த நெய்யில் போய் அந்த வீர் அடங்குறதுக்கு ஒரு பத்து நிமிஷமாக தாங்க அதுக்கப்புறம் தான் அதை குழச்சி சாப்பிட்ணும் நெய் மருந்து எல்லாத்தையும் வெறும் வயிற்றுல தான் சாப்பிட்ணும் உள்ளே போனோம் ஜீர்ண மாறும் மாதிரி இந்த மருந்து நான் காலையில் சாப்பிட மறந்துட்டேங்க இல்லை சாயங்காலம் சாப்பிட மறந்துட்டேங்க அப்படின்னு சொல்லி நைட் நேரத்தில் நெய்யை சேர்க்கக்கூடாது நெய் சாப்பிட்ற குந்த நேரம் வெறு வயிறாக இருக்கணும் இப்போ காலையில் உணவுக்கு முன்னாடி சாப்பிட்றாங்க அப்படின்னா அப்போ வெறு வயிறு சீ சீக்கிரம் அதே மாதிரி மாலை நேரத்தில் இப்போ நம்ம மதிய சாப்பாடு முடிச்சிருக்கோம் மாலையில் ஒரு நாலு நாலிலேருந்து ஆறு மணிக்குள்ளே அப்பையும் கொஞ்சம் வயிறு வந்து கொஞ்சம் பசியோடு இருக்க மாதிரி இருக்கும் அந்த நேரத்தில் சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகுது சிலருக்கு வந்து இந்த சுண்ணாம்பு வெத்தலைக்கு போகிற சுண்ணாம்பு ஒரு அரிசியோட கூட போட்டாலும் நாக்கு வந்து பொத்து போன மாதிரி ஆயிரும் அப்படி நபர்கள் வந்து இந்த நெய் போது ஒரு ஸ்பூன் நெய் வர இடத்துல ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கணும் என்ன வைத்தியரே நீங்கள் நெய்யை சாப்பிட சொல்லுறீங்க ஏற்கனவே அது கொழுப்பு அடைச்ச மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கேன் நான் கொழுப்பை குறைக்கணும்னு பார்க்குறேன் நீங்கள் வேறு நெய்யை சேர்க்கணுன்றீங்க நெய்யை உருக்கி சாப்பிட்டா கொழுப்பு கிடையாது நெய் டால்டா மாதிரி இருக்குது ஏன் சாதம் சூடாக இருக்குது அந்த சாதத்தில் இந்த டால்டாவை போட்டு நெய்யை மாற்றி அப்புறம் சாப்பிடுவேன்னு நினச்சி சாப்பிட்றவங்களுக்கு தான் கொழுப்பு வைக்கும் அவங்க தான் ஃபேட்டாகுவாங்க எப்போயுமே நெய்யை உருக்கி சேர்த்தாங்கன்னா உடம்புல வந்து பருமனெலாம் வராது கொழுப்புலாம் அடைக்காது அதனால் வந்து நெய் வந்து உருக்கி சேர்க்கணும் அது தேர் என்ன சொல்லியிருக்காரு உண்ணுங்கால் நெய் உருக்கி மோர் பெருக்கி நீர் சுருக்கி உண்போம் அப்படி இருக்கார் தண்ணியை சுட வச்சு சாப்பிட்ணும் மோரை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி கலந்து சாப்பிடம்னா அப்படி சாப்பிட்ணும் நெய்யை ஒவ்வொரு தடவை எடுக்கும் போதும் இந்த எண்ணெய் ரூபத்தில் நெய்யை கொண்டு வந்து அப்படி சாப்பிடணும் அப்படி சாப்பிட்டோம்னா எந்த நோயுமே வராது அப்படின்னு சொல்லிடுறாரு தேரைய ஆரம்பிக்கையா என்ன கேட்கலையே அதாவது அவர் பேசும்போது அவர் வாயை அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீச் வந்து அப்படியே மெல்ல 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 அழகாக அப்படியே போயிட்டே இருக்கு அதனால தான் குறுக்களை பார்த்தீங்கன்னா அவர் சில கேள்விகள் கேட்க முடியாது போச்சு வெரிகோஸ் வெயின் அப்படின்றது பெரும்பாலும் எல்லாருக்கும் தான் நிறைய பேருக்கு இது எப்படி அதிலேருந்து வெளியே வர்றது ஆப்ரேஷனா இல்லை மற்ற சிகிச்சை முறை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்க இருக்கும் கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க படிச்சு படதாரி மருந்து மூலமாக கொடுக்குற இந்த மருந்துகளையும் ஆலோசனைகள் பெற்று நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக ஒழுங்குங்க குறிப்பாக இந்த வீடியோவை யாருக்கெல்லாம் வெரிக்காஸ் வேணுன்னு இருக்கோ வெறிக்காஸ் வெயில் இருக்கோ அவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில்லை உங்களை எதிர்ப்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுகிறது உங்க குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ் நன்றி வணக்கம் வணக்கங்க வணக்கங்க